அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட்லீட் Physics பை அருண் அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்ம எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள், ஆங்கிலத்துல Electronics and Communication அப்படிங்கிற பாடத்துல ஒரு MCQ நம்ம பார்க்க போகிறோம். அப்ப கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு என் வகை குறைக்கடத்தியின் எலக்ட்ரான் செறிவு என்பது ஒரு பி வகை குறைக்கடத்தியின் துளை செறிவுக்கு சமமாக உள்ளது. அவற்றின் ஒவ்வொன்றுக்கும் குறுக்கே ஒரு புறப்புலம், அதாவது மின்புலம் அளிக்கப்படுகிறது. அவற்றின் மின்னோட்டங்களை ஒப்பிடுக. இந்த கேள்வி 2021ஆம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நான்கு தெரிவுகள், நான்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. பி வகையில் மின்னோட்டம் பாயாது, என் வகையில் மட்டுமே பாயும். என் வகையில் உள்ள மின்னோட்டம் அதிகமாக இருக்கும், எதை விட? பி வகை மின்னோட்டத்துக்கு விட அதிகமாக இருக்கும். கிரேட்டர் தேன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. மூணாவது, பி வகை மின்னோட்டம் தான் அதிகமாக, என் வகை மின்னோட்டத்தை விட அதிகமாக இருக்கும், கூடுதலாக இருக்கும். இல்லை இரண்டுமே சமமாக இருக்கும். இப்படி நான்கு தெரிவுகள் நமக்கு கொடுத்திருக்காங்க. இதில் எது சார் சரியான தெரிவு, எது சரியான விடை அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப இந்த மின்னோட்டத்திற்கான சமன்பாடு என்ன அப்படின்னு சொன்னா, என் வகை குறைக்கடத்தியில் மின்னோட்டம் வந்து IN is equal to small n into Q into Vn. அதே மாதிரி P வகையில வந்து IP is equal to P into P. அங்க மேல N போட்டிருக்கோம், அங்க P இருக்கும். அது என்ன சார்? தன்னுடைய செறிவு. ஓகேயா? சரி, P into Q into VP. அப்ப இதுல Qங்கிறது என்னது? மின்னூட்டம், சார்ஜ்னு சொல்றோம். Vn என்பது எலக்ட்ரானின் இழுப்பு திசை வேகம், ட்ரிஃப்ட் வெலாசிட்டி என்று ஆங்கிலத்துல சொல்லுவோம். எலக்ட்ரானின் இழுப்பு திசை வேகம். அப்ப அதே மாதிரி VP என்பது துளையினுடைய இழுப்பு திசை வேகம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி N என்பது எலக்ட்ரானுடைய செறிவு, P என்பது துளைகளினுடைய செறிவு. நமக்கு இந்த கணக்குல, அதாவது கேள்வியில் என்ன கொடுத்திருக்காங்கன்னா, N is equal to P, இரண்டினுடைய செறிவும் சமம். அப்போ துளை மின்னோட்டத்துக்கு வந்து P into QVP எழுதுறதுக்கு பதிலாக N into QVP என்றே கூட எழுதலாம், சமம். ஏன்னா ரெண்டு சமம் இருக்கு, Q ரெண்டுக்குமே சமம் தான், அதுவும் நமக்கு தெரியும். ஆனா இந்த VN VP சொல்றோமே, அது எப்படி சார் அப்படின்னு சொன்னா, இயல்பாகவே துளைகளை விட எலக்ட்ரான்களுக்கு இயங்கும் தன்மை அதிகம். இயங்கும் தன்மைனா ஆங்கிலத்துல மொபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே இங்கேயும் திரிந்து கொண்டே இருப்பது. இந்த மொபிலிட்டி அதிகமாக இருந்தா எது அதிகமாக இருக்கும்? இழுப்பு திசை வேகம். அதாவது திசை வேகம் அதிகமாக இருக்கும். அப்ப இழுப்பு திசை வேகம் அதிகமாக இருக்கும். அப்ப அந்த அடிப்படையில எலக்ட்ரானுக்கு உண்டான இழுப்பு திசை வேகம் VN என்பது, VPயை விட அதிகமாக இருக்கும். அப்படின்னால என்ன அர்த்தம்? IN என்பது IPயை விட அதிகமாக இருக்கும். அதனால IN என்பது IPயை விட, அதாவது N வகை குறைக்கடத்தியில் மின்னோட்டம் அதிகமாக இருக்கும், P வகை உள்ள மின்னோட்டத்தை விட அதிகமாக இருக்கும். நாம பார்த்த தெரிவுகள்ல வந்து இரண்டாவது தெரிவு, answer 2, option 2 is the right answer. நம்ம இதுவரைக்கும் இந்த எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள் அப்படிங்கிற சாப்டர்ல இரண்டு கணக்கு. நம்ம அடுத்த வீடியோவில் இதே Electronics and Communication அப்படிங்கிற பாடத்துல வேறு ஒரு கேள்வியை வந்து நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.